நாம போடக்கூடிய ட்ரெஸ் அழுக்கா இருந்துச்சு அப்படின்னா அதை துவைச்சிக்கலாம். உடம்பு அழுக்கா இருந்துச்சு அப்படின்னா நம்ம குளிச்சுக்கலாம். ஆனா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ரத்தம் அழுக்கா இருந்துச்சு அப்படின்னா அதை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? சிம்பிள்ங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த அஞ்சு உணவுகளை நீங்க சாப்பிட்றதுனால உங்களுடைய பிளட்டை ஈஸியா பியூரிஃபை பண்ண முடியும். நான் உங்க ரியாஸ், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருந்து சத்துக்களை எடுத்து அதை ஆக்சிஜனா கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய பிரெயினுக்கும் நம்ம இதயத்துக்கும் நாம நடமாடுறதுக்கும் தேவையான எனர்ஜியை கொடுக்கறது எது தெரியுமா? நம்மளோட ரத்தம் தான். அதனால நம்ம பிளட் பியூரா இருந்தாதான் நம்மளாலையும் ஹெல்த்தியா இருக்க முடியும். பிளட்டை சுத்தம் பண்றதுக்கு ஃபர்ஸ்டா நீங்க லெமன் சாப்பிடலாம். இது பிளட்ல இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி அதை நம்மளுடைய உடல்ல இருந்தே வெளியேற்றிடும். டெய்லியும் காலையில ஹாட் வாட்டர்ல லெமன் சாறு கூட கொஞ்சமா தேனை கலந்து நீங்க சாப்பிடுறது உங்களுடைய பிளட்டை ரெஃப்ரெஷ் ஆக்கும். ஒரே ஒரு வாரம் மட்டும் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க உடல்ல கிடைக்கக்கூடிய அபரிவிதமான எனர்ஜியை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டாவது பெப்பர். உணவுகள்ல சுவைக்காக நாம சேர்க்கக்கூடிய மிளகுக்கு நம்மளுடைய ரத்தத்தை சூப்பரா பியூரிஃபை பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு. அது மட்டும் இல்லாம மிளகை பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு நாம சொல்லலாம். அதனால இதை நீங்க உங்களுடைய உணவுகள்ல சேர்த்து சாப்பிட்றதுனால உங்களுடைய உடலோட ஆரோக்கியமும் அதிகரிக்கும். அதே மாதிரி பிளட்டுமே பியூர் ஆகும். மூணாவதா கிரீன் வெஜிடபிள்ஸ் நீங்க சாப்பிடலாம். கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய வெஜிடபிள், கீரைகள் இது எல்லாமே நம்ம உடலுக்கு நிறைய எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா நமக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா இதுல குளோரோஃபில் இருக்கு. இது ஹியூமனுக்கு தேவைப்படக்கூடிய எனர்ஜியை நம்மளுடைய ரத்தத்துக்கு கொடுக்குது. அதனால இந்த கிரீன் வெஜிடபிள்ஸை டெய்லி ஃபுட்லயோ இல்லைன்னா சாலட் மாதிரியோ நீங்க சாப்பிட்றதுனால உங்களுடைய பிளட்டை பியூரிஃபை பண்ண முடியும். நாலாவதா கேரட் சாப்பிடலாம். இதுல இருக்கக்கூடிய கெரோட்டின் சத்து நம்மளுடைய கண்ணுக்கும் நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த கேரட்டை நீங்க அதிகமா உணவுல சேர்த்து சாப்பிடுறது உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய மாசுக்கள் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி உங்களுடைய பிளட்டையும் பியூர் ஆக்குது. கேரட்டை நீங்க குக் பண்ணி சாப்பிடுறதை விட கேரட் ஜூஸா குடிக்கிறது உங்களுடைய உடலுக்கும் நல்லது, உங்களுடைய பிளட்டை பியூரிஃபை பண்றதுக்கும் நல்லது. அஞ்சாவது கார்லிக். பேசிக்காவே கார்லிக் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய பெஸ்ட் ஃபுட். அதனால இந்த கார்லிக்கை நீங்க சாப்பிடுறது பிளட்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபேட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி உங்களுடைய ரத்தத்துக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இது நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய டெட் ஸ்கின்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு புதுசா செல்களை குயிக்கராகவும் நம்மளுடைய பிளட்ல ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால பூண்டை உங்களுடைய உணவுகள்ல அதிகமா சேர்த்துக்கிறதுனாலையும் உங்களுடைய பிளட்டை பியூரிஃபை பண்ண முடியும். நம்ம உடல்ல கழிவு தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அது வியாதியா இருக்கும். அதுவே அந்த கழிவுகள்லாம் வெளியேறிடுச்சு அப்படின்னா நம்ம பரிபூரணமா குணமாகிடுவோம். இப்போ நான் சொன்ன இந்த உணவுகளை டெய்லியும் உங்களுடைய ஃபுட்ல நீங்க சேர்த்து சாப்பிட்றதுனால உங்களுடைய பிளட்டும் பியூரிஃபை ஆகும். அதே மாதிரி உங்க உடலுக்கு தேவைப்படக்கூடிய எனர்ஜியும் கிடைக்கும். இதனால உங்களுடைய உடலுக்குமே உற்சாகம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.